இந்த அரசு மோடியினுடைய அரசு, என்டிஏவுடைய அரசு ஆயுள் காலம் என்பது பீகார் தேர்தலோடு முடிந்துவிடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்தியா கூட்டணியுடைய அரசு அமைவதற்கான வாய்ப்பு பீகார் தேர்தலுக்கு பின்னாலே இந்தியா டெல்லியிலும் சரி பட்னாவிலும் சரி மிக பிரகாசமாக இருக்கு. திருமதி பிரேமலதா அவர்களை பொறுத்த மட்டும் முன்னுக்கு புறம்பாக பேசுறார். ஒரு நாள் கழிச்சு போய் மெட்ராஸ்ல உட்காந்துட்டு அந்த அம்மா வந்து சின்ன பையனா இருந்ததுனால பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொன்னா, இது எனக்கு எதுவும் புரியல. இது என்ன சின்ன பையன் கதை பேசுறதுக்கு என்ன வடிவேல் படமா அது? ஒவ்வொரு அறிவிப்பும் அறிவிச்சிருக்காரு கலெக்டர், எல்லாமே வீடியோகிராஃபியா. இப்படிப்பட்ட பொறுப்பில்லாமல் பேசுவது என்பது திருமதி பிரேமலதா அவர்களுக்கு கைவந்த கலை. பொறுப்பில்லாத தனத்தையும் பொறுப்பில்லாத பேச்சையும் அவர் தொடர்கிறார். தயவுசெய்து இப்படிப்பட்ட பேச்சு எந்த சந்தேகம் இருந்தாலும் சரி அவர்கள் வழக்கு மன்றத்துக்கு செல்ல வேணும். வழக்கு மன்றத்துல என்ன தீர்ப்பு சொல்கிறார்களோ அதை எப்படி நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களை பொறுத்த மட்டும் எந்த ஒரு பயமும் இல்லை. நாங்கள் விருதுநகர் தொகுதி மக்கள் அளித்த வாக்குகள் அடிப்படையில் வெற்றி பெற்ற வேட்பாளராக அறிவிக்கப்பட்டேன். அதனால போய் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற பணியை தொடங்கி இருக்கிறோம். அதனால எங்களை பொறுத்தமட்டில் எந்த விதத்திலும் இதில் ஒரு கலக்கமும் இல்லை, பயமும் இல்லை. நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். இந்த தோல்வியை தேமுதிக ஒற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களை பொறுத்தவரை அந்த அம்மையாருடைய அரசியல் என்பது எப்பொழுதுமே ஒரு நிலையில்லாத அரசியல், வாய்க்கு வந்ததை பேசுவதும் ஒரு நிதானம் இல்லாத அரசியல். அதனுடைய விளைவாகத்தான் கேப்டன் போன்றவர்களுடைய ஒரு நல்ல பெயரை கூட இப்படிப்பட்ட களங்கம் விளைவிக்கின்ற வகையிலே அவர் பேசி கெடுத்துக் கொண்டிருக்கிறார் என்றுதான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். எப்பொழுதுமே கேப்டன் இருக்கும் பொழுதும் விருதுநகரிலே தேமுதிக தோத்திருக்கு, கேப்டன் இல்லாத போதும் தேமுதிக விருதுநகரிலே தோத்திருக்கு. இது உண்மை. என்னன்னா இதுல இந்த ஒரு 2009 தோற்றார்கள், 2019 தோற்றார்கள், 2024 தோற்றார்கள். இதுதான் உண்மை. இதுல ஒன்றும் பெரிய இந்த பெரிய ஆராய்ச்சி எல்லாம் பண்ண வேண்டியதில்லை. மக்கள் தோல்வி விட்டுருக்கிறார்கள். ஒரு ஓட்டுல தோத்தினாலும் தோத்தான். அதுக்காக நீங்க வந்து நான் தோத்துட்டேன் சின்ன பையனை பார்த்து போட்டு கொடுங்க, டெம்போ வச்சு கடத்திட்டு போதெல்லாம் பேச்சு தப்பான பேச்சு.